Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், பரோட்டா இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான சைடிஷ் recipe பார்க்க போகிறோம். குக்கரில் மூணே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் ரொம்ப ருசியாக ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தேங்காய் கொஞ்சம் இலசான தேங்காவாக சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு மூணு முழு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சமாக இது தேவைக்கேற்ப தண்ணி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் பத்து பூண்டு பற்கள், ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் மீடியம் சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இப்போ நம்ம இதை சைடிஷ் பார்த்திங்கன்னா குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் போல் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெயும் வெண்ணெயும் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். கறி மசாலா எல்லாம் பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. இது கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததை நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டு நம்ம இஞ்சி, பூண்டு, தக்காளி, புதினாலாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. இதனுடைய பச்சை வாசனை முழுமையாக போய் வரட்டுங்க.
இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிறதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா காராமணி பருப்பு சேர்க்க போகிறேன். இது நரி பருப்பும் சொல்லுவாங்க, காராமணி பருப்பும் சொல்லுவாங்க. இதை வறுத்துட்டு லைட்டாக கொஞ்சமாக வறுத்துட்டு இதை ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். ஒரு எட்டுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. ஊற வச்ச பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. பருப்பை வந்து வேக வைக்கணும் அவசியம் கிடையாதுங்க, ஊற வச்சாலே போதும். ஆனால் வறுத்துட்டு ஊற வைங்க. இப்போ பருப்பு வந்து எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு நான் இந்த நரி பருப்பு எடுத்திருக்கேன். ஊறினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு எல்லா பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் தேவைக்கேற்ப. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா நம்ம தேங்காய், முந்திரி, கசகசாலாம் சேர்த்துருக்கோம். தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சுக்க. உங்களுக்கு கிரேவி தண்ணியாக சாப்பிட பிடிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்க. நான் கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். முந்நூறு எம்எல் சேர்த்துருக்குங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா சல சலன்னு கொதிக்கிறப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. விசில் எடுத்துகிட்டு மூடியை ஃபிட் பண்ணுங்கள். ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ விசில் போட்டுக்கலாம். இப்போ மிதமான தீயிலே மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. காராமணி பருப்பு கிரேவி இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க. காராமணி அதிகம் சாப்பிட நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் கிரேவியாக செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பருப்பு வாங்கினாலே இந்த மாதிரி கிரேவி செய்ய சொல்லி தாங்க கேட்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய காராமணி பருப்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, பூரி இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சத்து மிகுந்த காராமணி பருப்பு கிரேவி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.